சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னா, போஸ இப்படியே கையோட அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி சொன்னதும் இங்க ஈஸ்வரியும் சித்ராவும் வந்துட்டு போஸ கைது பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. இங்க சன்னாசி வந்துட்டு ரெண்டு பேரும் வாயை மூடிட்டு அமைதியா நிக்கணும், இல்லைன்னு வையி உங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து திருட்டு கேசுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன். கட்டுன பொண்டாட்டின்னு கூட பார்க்க மாட்டேன், பெத்த பிள்ளைன்னு கூட பார்க்க மாட்டேன், ரெண்டு பேரும் வாயை மூடிட்டு ஓரமா நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி சொன்னதும் இங்க போஸ பார்த்தா அரெஸ்ட் பண்ணிட்டும் போயிடுறாங்க. ஈஸ்வரிக்கு பார்த்தா பயங்கரமா வயிறு பத்திக்கிட்டு எரியுது. என் மகனை அரெஸ்ட் பண்ண வச்சுட்டேல, உன்னை சும்மா விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்துட்டு, மாமா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்ல வரும்போது இங்க தமிழ் வந்துட்டு, மாமா யாரு உங்ககிட்ட என்ன சொல்றாங்களோ இல்லையோ அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நான் இவ்வளவு நாளா மாசமா இருக்கேன்னு தானே நீங்க எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க, அது எதுவுமே உண்மை கிடையாது. நான் உண்மையிலேயே மாசமா இல்ல, என் வயித்துல இருக்கிறது துணி மூட்டை தான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்துட்டு வயித்துல கட்டி இருக்கிற துணி மூட்டைய அவுத்து கையில எடுத்து காமிக்கவும் இங்க வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுது. இங்க வசந்தியும் செல்லப்பாண்டியும் வந்துட்டு, ஐயையோ அவசரப்பட்டு உண்மையை சொல்லி தொலைஞ்சிட்டாளே, இனி என்ன நடக்க போகுதோ ஆண்டவா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கடந்து பதறிக்கிட்டு இருக்காங்க. இங்க தமிழ் வந்துட்டு சேதுகிட்ட, நான் எவ்வளவோ தடவை இத பத்தி உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சுக்கிட்டு ஒவ்வொரு தடவையும் உங்ககிட்ட சொல்ல வரும்போதெல்லாம் ஏதாவது ஒரு விஷயம் எனக்கு தடங்களா இருந்துகிட்டே இருந்துச்சு. இப்படி பொய் சொன்னதுனால உங்க கண்ணை கூட என்னால பார்த்து பேச முடியல, என்னைய மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது தமிழ் வந்துட்டு மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. இங்க தமிழ் சொன்னதை கேட்டு சேதுவும் ராஜாங்கமும் அதிர்ச்சியில உறைஞ்சு போய் தமிழ் மயங்கி கீழே விழுந்ததை கூட கவனிக்காம நின்னுக்கிட்டு இருக்காங்க. இங்க செல்லப்பாண்டியும் வசந்தியும் வந்துட்டு பதறி போய் தமிழு அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வந்து தமிழை தூக்க வராங்க. தண்ணியெல்லாம் தெளிச்சு பாக்குறாங்க. இங்க தமிழ் வந்துட்டு முழிக்காம கண்ணு திறக்காம மயங்கி கிடக்குறாங்க. ஐயோ மருமகனே தமிழ் மயங்கிட்டா, வாங்க என்ன ஏதுன்னு ஆஸ்பத்திரிக்கு போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி சொல்லவும் இங்க ஈஸ்வரி வந்துட்டு, என்ன அன்னைக்கு நடந்த மாதிரியே மயக்க டிராமாவா, இப்பவும் வசந்தி தமிழ் கைய பிடிச்சி பார்த்து தமிழ் மாசமா இருக்கான்னு சொல்லுமா, இங்க வீட்டுல இருக்கிற எல்லாரும் நம்பிடுவோம், என்னடி அன்னைக்கு நடந்த டிராமா மாதிரியே இன்னைக்கும் இவ எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், ஐயோ சின்ன சம்பந்தி இது பேசுறதுக்கு நேரம் இல்ல, என் மக உண்மையிலேயே மயங்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்க செல்லப்பாண்டி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இங்க பார்த்தா யாருமே எதையும் கண்டுக்காம அவங்க பாட்டுக்கு நின்னுகிட்டு இருக்காங்க. அப்பந்தான் செல்லப்பாண்டியும் வசந்தியும் வந்துட்டு இது சரிப்பட்டு வராது, நம்ம பிள்ளைய தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போகணும், கருப்பு வண்டியை கொஞ்சம் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி சொல்லவும் அடுத்து செல்லப்பாண்டி தமிழை தூக்கி வண்டியில ஏத்துறாரு. எல்லோரும் பார்த்தா இங்க ஆஸ்பத்திரிக்கு போறாங்க. இங்க வீட்டுல பார்த்தா மோகனா, அப்பத்தா, ராஜாங்கம், சேது எல்லாரும் அதிர்ச்சியில உறைஞ்சு போய் உட்கார்ந்து இருக்காங்க. அப்பந்தான் ஈஸ்வரி வந்துட்டு இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு, பாத்தீங்களா மாமா என் பிள்ளை இந்த மாதிரி பண்ணிட்டான்னு சொல்லி அவனை அரெஸ்ட் பண்ற அளவுக்கு கொண்டு போயிட்டீங்க. ஆனா இவ இத்தனை நாளா கிட்டத்தட்ட அஞ்சு மாசமா இவ மாசமா இருக்கா மாசமா இருக்கான்னு சொல்லி இத்தனை நாளா வீட்டுல இருக்கிற எல்லாரையும் நம்ப வச்சு ஏமாத்திக்கிட்டு இருந்திருக்கா. இவளுக்கு என்ன தண்டனை கொடுக்க போறீங்க? இவளுக்கு மட்டும் நீங்க எந்த தண்டனையும் கொடுக்காம மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள ஏத்துக்கிட்டீங்கன்னா அப்புறம் அங்க நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும் இங்க சன்னாசி வந்துட்டு ஈஸ்வரி முதல்ல நீ வாய மூடு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரிய திட்டிக்கிட்டு இருக்காரு. இங்க ராஜாங்கத்துக்கு என்ன பேசுறதுனே தெரியாம அமைதியா உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. இங்க அப்பத்தாவை பார்த்தா கிடந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இவ மாசமா இருக்கா, இந்த வீட்டு வாரிச சுமந்துகிட்டு இருக்கான்னு நினைச்சு எல்லாரும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தோம். கடைசி நேரத்துல தலையில இப்படி ஒரு கொண்ட தூக்கி போட்டுட்டாளே படுபாவி அப்படின்னு சொல்லிட்டு இங்க அப்பத்தா வந்துட்டு புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தா ஹாஸ்பிட்டல்ல தமிழ செக் பண்றாங்க. டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு எல்லாம் நல்ல விஷயம்தான், இவங்க மாசமா இருக்காங்க, மாசமா இருக்கிறதுனால வந்த மயக்கம்தான் இது, அது போக அதிகமான பதட்டத்துல இருந்திருக்காங்க, அதனால கூட இந்த மயக்கம் வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும் இங்க வசந்திக்கும் செல்லப்பாண்டிக்கும் ரொம்ப சந்தோஷமாயிருது. என்ன டாக்டர் சொல்றீங்க, என் மக மாசமா இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி கேட்கவும், அட ஆமாங்க உங்க மக மாசமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும் இங்க வசந்தி வந்துட்டு டாக்டர் நல்லா செக் பண்ணி பாத்தீங்களா, இன்னும் ஒரு தடவை செக் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும், நல்லா செக் பண்ணி பார்த்தாச்சுமா, அவங்க உண்மையிலேயே மாசமா தான் இருக்காங்க, அதனால வந்த மயக்கம்தான் இது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும் இங்க வசந்திக்கும் செல்லப்பாண்டிக்கும் ரொம்ப சந்தோஷமாயிருது. இத கருப்பும் கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷமாயிடுறாரு. அப்புறம் என்ன சித்தப்பா, தமிழை கூட்டிட்டு வீட்டுக்கு போவோம், எந்த பிரச்சனையும் வராது, சேது மாப்பிள்ள கிட்ட நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சொல்லிக்கிட்டு இருக்காரு.